Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வெளியே போக முடியாத அளவுக்கு இப்போ வெயில் ரொம்ப கொளுத்திட்டுருக்குங்க. அடுத்து அக்னி நட்சத்திரம் வேறு வருது. ஸோ நம்ம வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும் நம்மளோட உடம்பை. நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த சப்சா விதையும் பாதாம் பிசினும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க சப்சா விதை சீட்ஸ். நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். அதே போல் பாதாம் பிசினும் நாட்டு மருந்து கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் சப்சா விதையை நைட்டே வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் போட்டிங்கனாலே போதும், நல்லா நிறைய வந்துடும், 2 பேர் சாப்பிட்ற மாதிரி. அதே போல் பாதாம் பிசின் வந்து ஒரு 4லேருந்து 5 போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறட்டும், நல்லா ஜெல்லி மாதிரி வந்துடுங்க. நான் இன்றைக்கி மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்துருக்குறேங்க. இது வந்து நான் ஐஸ் க்யூப்ஸோ சுகரோ எதுவுமே நான் போடலை. ஃப்ரெஷ்ஷான மாதுளம்பழம் ஜூஸ் ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு வந்து இந்த சப்சா விதையும் பாதாம் பிசின் ஊற வச்சுருந்ததையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்து இந்த சப்சா விதையும் பாதாம் பிசினும் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து 2 ஸ்பூன் போட்டாலே இது நல்லா நிறைய குவான்டிட்டி வந்துடுங்க. தேவையாக இப்போ நீங்கள் வந்து காலையில் ஒரு டம்ளர் குடிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மதியம் ஒரு டம்ளர் குடிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு நாளுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணிட்டு நான் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தாங்க. 5 to 10 மினிட்ஸில் நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு fruity tooty வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் டேஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து சுகரோ இல்லை நாட்டு சக்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து உடம்பு குளிர்ச்சிக்காக குடிக்கிறதுங்க. அதனால் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரியே குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துருக்கறனால அதில் உள்ள இனிப்பே போதுங்க. அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து சளிலாம் பிடிக்காதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலில் சம்மர் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ரெசிபீஸ் போட்டிருக்கிறேங்க. இந்த ஆரோ மார்க் மேலே இருக்க இன்ஃபோ கார்டை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் ரெசிபீஸ் போடணுன்னாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.